நண்பர்களுக்கு வணக்கம். சீமான் விஜயை குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தார். ஒவ்வொரு கொழுப்புன்னு சொல்லுவாங்க, உடம்புல இருக்கிறது ஒரு கொழுப்பு, வாயில் இருக்கிறது ஒரு கொழுப்பு, அதே மாதிரி பணக்கொழுப்பு, அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இப்போது பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து விஜய் தன்னுடைய ஆலோசகராக உட்காத்தி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பணக்கொழுப்பு. பணம் நிறைஞ்சு போயிட்டதுனால அந்த கொழுப்பில் இப்படி விஜய் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கடுமையான, அது விமர்சனம்லாம் இல்லை, ஒரு வன்மத்தை கக்கியிருந்தார் சீமான்.
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சொல்ல உங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவை.
இதுக்கு எதிர்வினையாக விஜய்கிட்டேருந்து ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க விஜய் தரப்பிலிருந்து. அண்ணன் கட்சி தொடங்கி இதுவரைக்கும் கட்டுத்தொகை வாங்காததையே லட்சியமாக வைத்து கொண்டு செயல்பட்டு வர்றாரு. டெபாசிட் வாங்கக்கூடாதுங்கிறதையே ஒரு லட்சியமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி உங்கள் கட்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு அரசியல் வியூக வகுப்பாளரை கூப்பிட்டு வந்து பேசி அவர்களோடு இணைந்து செயல்படுவது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான நடைமுறை தான். இது கூட தெரியாமலாம் நீங்கள் இருப்பீங்க. வெறுமனே வார்த்தைகளால் பேசி பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் வரல, நாங்கள் சட்டமன்றத்தில் போய் பேசுவதற்காக வருகிறோம். அதுதான் எங்களுடைய லட்சியம். நிதியை திரட்டி வாழ்ந்து கொண்டு தனக்கு ஓட்டு போட்ட மக்களை, தன்னை நம்பி இருக்கிற தம்பிகளை ஏமாற்றி கொண்டு எத்தனை காலம் வாழ்வீர்கள்? இப்படி கடுமையான விமர்சனங்கள். நாம சீமான் மீது கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு கட்சி தலைமையிலிருந்து இப்போதுதான், அது எந்த கட்சியாக இருந்தாலும், திமுக இது மாதிரியான எதிர்வினைகளை ஆற்றியதே கிடையாது. இதை விட மோசமாக திராவிட கட்சிகளை, குறிப்பாக திமுகவை சீமான் பேசிய போதும் சரி, சீமானை குறித்து தலைமை பீடத்திலிருந்து நேரடியான அறிக்கைகள்லாம் வந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவிற்கு நீ ஒத்தில்லை அப்படின்னு மதிச்சதே கிடையாது இந்த சீமானை. இப்போ அந்த பெரியாரை தொட்டு சீமான் பேச போய் தான் பெரியாரிஸ்டுகள் எதிர்வினையாற்றினார்கள். அப்போ என் அளவிற்கு வலுவான சமமான மனிதரோடு மட்டும்தான் நான் பதில் சொல்வேன் அப்படிங்கிற இடத்தில் திமுக இருக்கிறது. ஆனால் இப்போ இவர்கள் பதில் சொல்லியிருப்பது சரிதான். என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் வளர்ந்து வருகிற ஒரு கட்சி, இன்னொன்று தனக்கு கீழாக அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது ஒரு கட்சின்னு கூட சொல்ல முடியாது. அதை தான் விஜயினுடைய அறிக்கை காட்டுகிறது.
சட்டமன்றத்தில் போய் பேசணும், அதில் ஒரு சீட்டையாவது பிடிக்கணுங்கிற ஆசை உள்ளவர்கள் வேறு. ஆனால் நீங்கள் பட்டிமன்றம் பேசி கொண்டிருப்பவர், இது ரொம்ப முக்கியமானது. நீ இதுவரைக்கும் பேசினது எல்லாமே வெறும் பட்டிமன்றம் தான், பேச்சு தான், செயல்பாடு ஒன்றுமில்லை. தோற்பதையே ஒரு திட்டமாக வைத்திருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏற்கனவே இந்த சீமானை குறித்து பேசுவதில் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, கட்டுத்தொகை வாங்காமல் இருப்பதுங்கிறது ஏதோ எதேச்சையான ஒரு விஷயம் இல்லை. திட்டமிட்டு ஒவ்வொரு தேர்தல்லையும் அந்த வேட்பாளர்களை டம்மியாக போடுவதற்கு ஒரு காசு, எதிராளிகளாக இருந்தால் திமுகவாக இருந்தால் அந்த ஓட்டுக்களை பிரிப்பதற்கு ஒரு காசு, அதை அதிமுக கிட்ட வாங்கிடுதாரு அல்லது பாஜக கிட்ட வாங்கிடுதாரு. அது போக ஒரு கேண்டிடேட் வந்து நிற்கிறதா இருந்தால் அவர்களுக்கு சீட்டுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லி அந்த கேண்டிடேட்டை வாங்கிடுதாரு. இப்படி சுற்றி சுற்றி காசை வசூல் செய்து கொண்டு ஒரு இடத்துல சீட்டு போடுதோம்னா அதுக்கு வந்து ஒரு கேண்டிடேட் போடுதோம்னா அதுக்கு ஒரு காசு வருகிறது. எந்த விதத்திலும் லாபம் இல்லாமல் ஒரு தேர்தல் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய நபர், அந்த பணம் முழுக்க முழுக்க ஒன்று எதிராளிகள்கிட்ட வரப்போகுது அல்லது சொந்த கட்சிக்காரர்கள்ட்ட இருந்து வரப்போகுது. இப்படி ஒருவரை ஒருவர் சுரண்டி வாழ்கிற ஒரு நபர், இவர்களையெல்லாம் ஜெயிக்க வச்சு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற திட்டம் கிடையவே கிடையாது அப்படின்னு நாம பல காலமாக சொல்லிட்டு இருந்தோம். அதைத்தான் விஜயினுடைய இந்த அறிக்கை காட்டியிருக்கிறது. ஸோ இந்த நேரம் இந்த வரிகளையெல்லாம் எடுத்து வச்சு விஜயினுடைய ரசிகர்கள் சீமானுடைய தம்பிகளுக்கு வாயிலேயே அடித்திருக்கிறார்கள். சீமானுக்கு இது ஒரு செருப்படி பதில், ரொம்ப முக்கியமானது. ஆனால் சீமானை பொறுத்தவரை இப்போ நிலைமை என்ன? சீமான் கட்சியில் ஆளே இல்லை, கடை காலி. விழுந்து கிடக்கிற கம்பத்தை எடுத்து நிறுத்துறதுக்கு கூட களத்தில் ஆள் கிடையாது. கொடி கம்பம் சாக்கடையில் விழுந்து கிடக்கு, தூக்கி நிறுத்துறதுக்கு ஆள் கிடையாது. இதுதான் சீமான் கட்சியினுடைய நிலவரம். இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள், முக்கியமான நபர்கள்லாம் திமுகவுக்கு வந்துட்டாங்க. பல்வேறு கட்சிகளுக்கும் போயிருக்காங்க. குறிப்பாக வேல்முருகன் அவர்களுடைய கட்சிக்கு நிறைய தொண்டர்கள், நிறைய நிர்வாகிகள் போய் சேர்ந்திருக்காங்க. அதுபோக ஜவாஹிருல்லா அவர்களுடைய கட்சிக்கும் போய் சேர்ந்திருக்காங்க இஸ்லாமியர்கள் பல பேர். இப்படி சீமானுடைய கட்சி நாலா பக்கமும் செதஞ்சு ஓடிருச்சு. இன்னைக்கு ஒரு ஆள் தனக்கு இல்லைங்கிற நிலைமையில ஒத்தையா நின்று பேசிட்டு இருக்காப்புல. அப்போ தன்னை பொறுத்தவரை தன்னுடைய வாயே மூலதனம்னு இருக்கக்கூடிய ஒரு நபர், இன்னைக்கு நான் விஜயை திட்டினேன், விஜய் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி இதை கூட ஒரு பெருமையாக, என்னை பார்த்து பயந்துட்டா, எனக்கு இதுக்கு பதில் சொல் தம்பின்னு இன்னொரு வார்த்தையை தூக்கி கொண்டு வருவதற்குத்தான் இந்த சீமான் இருப்பாரே தவிர, தன் மீது வைக்கப்பட்ட இந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, 15 வருடங்களுக்கு மேலாக 3-4 தேர்தல்களை சந்தித்து கொண்டு தனக்கு ஓட்டு போட்டவர்களையும் தனக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பிமார்களை ஏமாத்தி கொண்டு திரள் நிதியை வாங்கி தின்று கொண்டிருக்கிறாயே திருட்டு பயலே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இந்த வரிகளுக்கு சூடு சொரணை இருக்கக்கூடிய ஒரு நியாயமான மனிதனாக இருந்தால் தூக்கு போட்டு செத்துருவான். உண்மையிலே அவன் உண்மையிலே சூடு சொரணை, ஒரு நியாயமான மனோநிலை, மனசாட்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தூக்கு போட்டு செத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு மானம், சூடு, சொரணை எதையும் இந்த சீமானிடம் நாம் எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் வந்து இந்த சொரிநாய் பாருங்க, நான் கொலைத்தேன், எனக்கு பதிலாக அவர் கல்லை தூக்கி வந்து விட்டார், அதனால் அவர் என்னை பார்த்து பயந்து விட்டார் அப்படின்னு பேசுவதற்கு தயங்காத ஒரு ஈன பிறவியாக இந்த சீமான் இருக்கிறார். தொடர்ந்து இந்த சண்டை நடக்கும்னு நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.